Hi hello friends, இன்னைக்கு மார்கழி மூன்றாவது நாள்.
श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी चिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता उद्युद्भानुसहस्राभा चतुर्बाहुसमन्विता रागस्वरूपिता षाढ्या क्रोधाधाराङ्कुशोज्ज्वला मनोरूपेक्षुकोदण्डा पञ्चतन्मात्रसायका निजारुणप्रभापूरविद्युद्ब्रह्माण्डमण्डला चम्पकाशोकपुन्नागसौगन्धिकरसल्कजा कुरुविन्दमणिश्रेणी कनत्कौपीरमण्डिता अष्टमीचन्द्रदिग्राजदलितस्थलशोभिता मुखचन्द्रकलङ्काभमदनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्यगृहतोरणचिल्लिका वक्रलक्ष्मीपरीवाह चलन्मीनाभलोचना नवचम्पकपुष्पावनासा दण्डविराजिता ताराकान्तितिरस्कारि नासाभरणभासुरा कदम्बमञ्जरी क्लिप्तकर्णपूरमनोहरा ताडङ्गयुगलीधूपतपनोरुपमण्डला पद्मरागशिलादर्शपरिभाविकपोलभूः नवविद्रुतबिम्बश्रीनिक्कारधरधनच्छदा शुद्धविद्याङ्कुराकारध्वजपङ्क्तिद्वयोज्ज्वल कर्पूरवीटिकामोदसामाहर्षदिगन्धर निजसल्लापमाधुर्यविनिपर्सितकच्छपी मन्दस्मितप्रभापूरमज्जत्कामेशमानसा अनाकलितसादृश्यचिबुकच्छ्रीविराजिता कामेशबद्धमाङ्गल्यसूत्रशोभितकन्धरा कनकाङ्गनकेयूरकमनीयभुजान्विता रत्नग्रैवेयचिन्तागलोलमुक्ताफलान्विता कामेश्वरप्रेमरत्नमणिप्रतिपणस्तनी नाभ्यालवालरोमाणि लताफलकुचद्वयी लक्ष्यरोमलतादारता समुन्नेयमध्यमा तनन्भारदलन्मध्यपट्टबन्धवलित्रया अरुणारुणकौसुम्बवस्त्रभास्वत्कटीतटी रत्नकिङ्किणिकारम्यरशना।
இன்னைக்கு அம்மனுக்கு பிடிச்ச லெமன் சாதமும் சுண்டலும் செய்கிறோம். ஃபஸ்ட்டு சுண்டல் தாளிக்க எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் இஞ்சி பச்சை மிளகா நறுக்கினதை போட்டு நல்லா வதக்குறேன். அது நல்லா வதங்கி வந்ததும் கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் மஞ்சத்தூளும் லைட்டாக ஆட் பண்ணி வதக்குறேன். இப்போது நான் அரை கிலோ சுண்டலை ஊற போட்டு வேக வச்சுருக்கேன். உப்பு போடாமல் தான் வேக வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்துட்டு உப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டரை டீஸ்பூன், அரை கிலோ சுண்டலுக்கு ரெண்டரை டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நம்ம உப்பை பார்க்க முடியாதனால இது ஒரு கணக்காக வச்சு போட்டுக்கிறேன். இப்போ அப்படியே நல்லா அந்த உப்பு எல்லா இடத்துலையும் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் துருவின தேங்காய் ஒரு ரெண்டு கை, கொத்தமல்லி தழை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். சுண்டல் ரெடி. அடுத்தது லெமன் சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் பச்சை நிலக்கடலை ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கிறேன். இந்த கடலையை வறுக்கும் போது கொஞ்சம் சிம்மில் வச்சே வருங்க. அப்போதான் உள்ளேயும் நல்லா ரோஸ்ட் ஆகி கிடைக்கும். பச்சை கடலைன்றதுனால வறுத்த கடலை போட்டிங்கன்னா நீங்கள் ஹைலேயே வச்சு கூட பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் ஒன்றரை டீஸ்பூன் கடலை பருப்பும் போட்டு நல்லா வதக்கி விடணும். சிம்லேயே வச்சு நல்லா எல்லாமே கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சியும் பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக நறுக்குனதை சேர்த்துறேன். இதையும் நல்லா வறுக்கணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் கடைசியாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணுறேன். லெமன் சாதத்துக்கான மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். அது போதுமானது. இப்போ நான் சாதம் கொட்டுறேன். வேக வச்ச சாதம் ஒரு முந்நூற்றி இருபது கிராம் இருக்கும். ஒரு கிளாஸ் சாதம் வேக வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு பார்த்திங்கன்னா ரெண்டரை டீஸ்பூன் உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு எலுமிச்சம் பழத்தையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழையை தூவி மிக்ஸ் பண்ணிங்கன்னா லெமன் சாதமும் ரெடி. இப்போ இது ரெண்டும் அம்மா வந்து பேக் பண்ணி கோவிலுக்கு கொண்டு போயிடுவாங்க.